தமிழ் 600க்கு 600 மதிப்பெண் எடுத்ததுனால பேட்டி எடுக்கிறதுக்காக வந்திருக்காங்க. பேட்டியும் கொடுக்குறாங்க. இதெல்லாம் பார்க்குறாரு ராஜாங்கம். அப்படியே கோவமாக வருது, பயங்கரமாக கோவம் வருது. ஆனால் வெளியே காட்டிக்கவே இல்லை. பேட்டியெல்லாம் எடுத்துட்டு அங்கேருந்து போகிறாங்க. ஈஸ்வரிக்கு பயங்கரமாக கோவம் வருது. என்னன்னா இது, என்ன நடக்குது இங்கே? அவ போய் திருட்டுத்தனமாக பரிச்சை எடுத்துகிட்டு வந்திருக்கா, இதெல்லாம் நல்லாவா இருக்குது, என்னது இது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பயங்கர கோவமாக ஈஸ்வரி சொல்கிறாங்க. ராஜாங்கத்துக்கும் அப்படியே கோவம் வருது. எதுக்காக அவள் போனா, தப்பு தானே இதெல்லாம், இது எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்காங்க. அதுவும் இந்த வீட்டில் இருக்கவங்க யாரும் படிக்கக்கூடாதுன்னு நான் சொல்லியிருக்கேன், என் பேச்சை மீறி படிக்க போனால் இது நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கத்துக்கு அப்படியே கோவமாக வருது. யார் இந்த வேலையை பார்த்தா அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே பாரு ராசாங்கம், நான் தான் கூட்டிகிட்டு போனேன், தமிழை பரிச்சை எழுத நான் தான் கூட்டிகிட்டு போனேன் அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே அவருக்கு பயங்கரமாக கோவம் வருது, தாங்கவே முடியல, பயங்கரமாக கோவப்படுறாரு. என்னம்மா என் பேச்சை மீறி நீ கூட்டிகிட்டு போனியா, ஏமா அப்படி பண்ண, இனிமே நீ என்கிட்ட நீ பேசவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்க அங்கேருந்து அப்படியே கோவமாக போகிறாரு. பாட்டி பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாங்க, ஐயோ இவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு. ஈஸ்வரி ரொம்ப சந்தோஷமாக சிரிக்கிறாங்க. நல்ல வேலை, அம்மாவும் புள்ளையும் பேசல, இது போதும், ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து ஈஸ்வரி போகிறாங்க. தாமரையோட அம்மாவும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. ஆனால் பாட்டி மட்டும் ரொம்ப வருத்தப்படுறாங்க, ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அங்கே வந்து தமிழ் அப்படியே பின்னாடியே மலர் வராங்க, வந்து பேசுகிறாங்க. தமிழ், என்ன தமிழ் இது, மாமாவுக்கு ரொம்ப கோவமாக இருக்க மாதிரி தெரியுது, நீ வேணா டாக்டர்லாம் படிக்க வேணாம், விட்டுரு தமிழ் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே கோவமாக வருது தமிழுக்கு. இல்லை கண்டிப்பாக நான் விட மாட்டேன், எந்த சூழ்நிலை வந்தாலும் நான் டாக்டர் ஆவேன், அதுதான் என்னோட கனவு, லட்சியம் எல்லாமே, கண்டிப்பாக நான் என்னோட எண்ணத்தை மாற்றிக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே மலர் சொல்கிறாங்க, இல்லை மாமாவுக்கு வந்து ரொம்ப கோவமாக வருது, அதனால தான் நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை பரவாயில்லை, எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் நான் என்னோட இதுவை நான் செய்வேன், என்னோட உடம்பு முழுக்க அந்த எண்ணம் இருக்குது, நான் வந்து டாக்டர் ஆகணும், எல்லாருக்குமே நான் நல்லது பண்ணணும், அதை யார் சொன்னாலும் நான் மாற்றிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. எதுவுமே சொல்லவே முடியல. மலர் அமைதியாக இருக்காங்க. ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு, அப்படியே பயங்கரமாக ஃபீல் பண்ணிகிட்ருக்காரு சேது. இவ்வளோ பெரிய விஷயம் தெரிஞ்சிடுச்சு அப்பாவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு, பாவம் அவர் எவ்வளோ வருத்தப்படுவார் அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் பாட்டி மேலே இவ்வளோ கோவப்பட்டிருக்காரு, இனிமேல் பாட்டிக்கிட்ட பேச மாட்டேன்னு வேற சொல்லியிருக்காரு. பாவம் பாட்டி, தமிழுக்கு ஹெல்ப் பண்ணதுனால பாட்டியும் சேர்ந்து இவ்வளோ கஷ்டத்தை அனுபவிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சேதுவும் பயங்கரமாக ஃபீல் பண்ணிகிட்ருக்காரு. ஈஸ்வரி அப்படியே சிரிச்சுட்டே இருக்காங்க. ஒரு வழியாக ரொம்ப நல்ல வேலை பார்த்தாச்சு, அந்த தமிழை வெளியே அனுப்பியாச்சு, அம்மா பையனை பிரிச்சாச்சு, இது போதும், இதை விட என்ன வேணும்.